வயசுக்கு மேலே ஆகிடும். இதில் ஒருத்தர் கேட்டிருந்தார், அந்த குழந்தை நடக்க தெரியும் அப்போது அப்படின்னார். சரி, குழந்தைக்கு நடக்கவே தெரிஞ்சாலும் நான் முதல்ல குழந்தைய தான் காப்பாற்றுவேன். நான் விலங்கு ஆர்வலர்லாம் கிடையாது, மனித குல ஆர்வலர். மனுஷன்தான் எனக்கு ம ஃபஸ்ட்டு. அதுக்கு அப்புறம் சக மனு. இதில் வேறு சொல்கிறார், அந்த மனுஷன் ஒருவேளை கெட்டவனாக இருந்து, அவன் அரவிந்தன் சொல்லிகிட்டு இருக்காரு இன்னொரு வீடியோவில், அந்த மனுஷன் கெட்டவனாக இருந்து நான் அவனை காப்பாற்றி அவன் திரும்ப வந்து மறுபடியும் அந்த கெடுதல் தானே செய்வான், ஸோ அவனை பற்றி தெரியாமல் நான் காப்பாற்ற மாட்டேன். இதுதான் ஹைப்போதெட்டிக்கல் ஆன்சர். ஒரு மனுஷன் கீழே விழுந்து கிடக்கிறான்னா பதறி போய் உடனே தூக்குறது தான் மனித இயல்பு. நல்லவனா கெட்டவனா சாதி வெறியனா அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிட்டுலாம் காப்பாற்றணும்லாம் போக முடியாது. யார் ஒருவர் மனிதர்களும் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா முதல்ல மனுஷனுக்கு தான் உதவி செஞ்சாகணும், சரியா? ஸோ முழுக்க முழுக்க லாஜிக்கல் ஃபேலசியை மட்டுமே பேசி கொண்டிருந்து விட்டு திலகாஷ்ட மகிஷ பந்தனம் அப்படின்னு தெனாலிராமன் சொன்ன மாதிரி இவர் ஒரு லாஜிக்கல் ஃபேலசின்னு ஒரு வார்த்தையை உருட்டி விட்டுட்டு மொத்த அந்த கான்வர்சேஷனையுமே வேறு டைரக்ஷனுக்கு கொண்டு போய் பாரிசாலனுக்கு வந்து அது தெரில, எல் எனக்கு இப்போ நான் பேசுகிறேன்னா எல்லாமே எனக்கு தெரியுமா? தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு ஒரு தேவை இருந்தால் அந்த நேரத்தில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை அந்த குறிப்பிட்ட வார்த்தையில் எனக்கு தெரியலனாலும் வேறு வார்த்தையில் அதோட பொருள் எனக்கு தெரிஞ்சு.